பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
என்ன புள்ள, சந்தைக்கு எப்பவுமே உங்க அத்தை தானே வருவாங்க. இன்னைக்கு என்னடானா நீ ஆடுகளை ஓட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
அதுவா வெண்பா, என் அத்தைக்கு பண்ணையில வேலை அதிகமா இருக்காம். நானே அதெல்லாம் பாத்துக்கிறேன், இன்னைக்கு நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க.
உங்க அத்தை போல ஆடுகளை பராமரிக்க முடியுமா சொல்லு? பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போற எண்ணமாவே இருப்பாங்க.
நீ சொல்றதும் சரிதான் வெண்பா. நம்ம வாழ்வாதாரமா இருக்கிறதே நம்ம கால்நடைங்க தானே. நாம தானே அதை முறையா வளர்க்கணும். ஆனா என்ன, சில நேரங்கள்ல நம்ம ஆடுகளை விற்பனை செய்யும் போது சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது. அதை நினைக்கும் போதுதான் சில நேரத்துல யோசனையா இருக்கும்.
ஏன் முத்தழகு, இனி இப்படி நீ யோசிக்கவே வேண்டாம்.
என்ன சொல்ற வெண்பா?
ஆமா புள்ள, இன்னைய காலகட்டத்துல வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பா இருக்கு. நம்ம வளர்க்குற ஆடுகளோட இறைச்சிய மதிப்பூட்டிய பொருளா மாத்தி அதை வித்தோன்னு வச்சுக்கோயேன், அது நமக்கு கூடுதல் வருமானத்தை கூட தருது.
அட, இது என்ன, ஆடுகளை விற்பனை செய்யறதான் பாத்திருக்கோம், அத மதிப்பு கூட்டி கூட விக்கிறாங்களா? பரவாயில்லையே. ஆனா இது பத்தின விவரங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இங்க பாரு புள்ள, ஆடு வளர்ப்பு எம்புட்டு முக்கியமோ அது போல அத விற்பனை செய்யற முறையும் நமக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இது மாதிரியான கேள்விதான் இன்னைக்கு பல பேருக்குள்ளேயும் இருக்கு.
ஆமா புள்ள, அதுக்கான வழிதான் கேக்குறேன்.
இப்ப இது சம்பந்தமான விவரங்களை நம்ம ரேடியோல சொல்ல போறாங்க. நீ கவனமா உட்கார்ந்து கேளு. அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் மதிப்பூட்டிய வெள்ளாட்டு இறைச்சி பொருட்கள் தயாரித்தல் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் R. Narendra Babu அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
விவசாயிகள் நம்ம எல்லாத்துக்குமே வந்து கால்நடை வளர்ப்பில் வந்து அதிக ஆர்வம் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து வெள்ளாட்டு வளர்ப்பில் வந்து ரொம்ப அதிகம் ஈடுபாட்டு கொண்டு இருக்கிறீங்க. இதில் முக்கியமான காரணம் என்னென்னா, கால்நடைகள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் தான் முக்கியமானது. இந்த வருமானம் அதிகமாக கிடைக்கணுன்னா நம்ம வந்து கால்நடை வளர்ப்பில் மதிப்பு கூட்டக்கூடிய பொருட்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதோட ரொம்ப முக்கியமானது எதுக்காக மதிப்பு கூட்டுறோங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியணும். மதிப்பு கூட்டுறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து தரப்படுத்துதல். தரமான பொருளை நம்ம நுகர்வோருக்கு கொடுக்கக்கூடிய அறிவுத்திறனை நம்ம வளர்த்துருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பாடத்திட்டத்தில் இந்த பாடத்தை நம்ம பற்றி பேசுகிறோம். நம்ம இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கறிக்கடையில் போய் பார்த்தோன்னா 6 to 8 kilo எடை உள்ள இறைச்சி கூடுதல் தான் நமக்கு கிடைக்குது. அது தரமா தரமா இல்லையாங்கிறது நம்ம விவசாய பெருமக்களுக்கும் தெரியாது, நுகர்வோருக்கும் தெரியாது. எதற்காக சொல்கிறோன்னா, தரம் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு கூடுதல் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து ஒரு ஆடை அறுவைக்கு கொண்டு போனோம்னா அது 9 மாதம் வயசு இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா தான் நமக்கு அது வந்து நல்ல லாபம் தரும். அதே நேரத்தில் நுகர்வோருக்கும் நல்ல சத்துள்ள ஒரு இறைச்சியாக கிடைக்கும். ரொம்ப சிறு வயசுலேயே நம்ம வந்து கால்நடைகளை வந்து அறுவைக்கு கொண்டு போகிறனால குறிப்பாக வந்து இனவிருத்திக்கு தேவையான கால்நடைகளை நம்ம வந்து இழந்துடுறோம். ஸோ இதை வந்து விவசாய பெருமக்கள் வந்து கண்டிப்பாக மனசில் வச்சுருக்கணும். உடனே காசுக்காக நம்ம கால்நடைகளை விற்கிறது ஒரு புறம் இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமான கால்நடைகளை அதற்கான வயது வரை வளர்த்து அதை இறைச்சிக்காக நம்ம அறுவைக்கு விற்றோம்னா நுகர்வோரும் பயன்படுவாங்க, நாமளும் பயன்படுவோம், கறி விநியோகம் செய்கிறவங்களும் வந்து பயன்படுவாங்க. இதை நம்ம மனசில் வச்சு தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வந்து வெள்ளாடு இறைச்சிக்கு அதிக மவுஸ் இருக்குது. காரணம் வந்து நம்மளோட நுகர்வோர்கள் வந்து வெள்ளாட்டு இறைச்சி வந்து உண்ணக்கூடிய பழக்கம் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து வெள்ளாட்டை வந்து எப்படி சுகாதாரமாக பதப்படுத்தலாங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ தரம்னு சொல்லிட்டேன், மதிப்பு கூட்டுதல்ங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு முக்கியமான வார்த்தையும் வந்து பண்ணையிலேருந்தே ஆரம்பிக்கணும். மொதல் காரணம், அந்த குறிப்பிட்ட வயசில் 9 மாதத்தில் தான் வெள்ளாடு இறைச்சிக்கு நம்ம விநியோகத்துக்கு நம்ம ரெடி பண்ணணும். அப்படி பண்ணாலே நமக்கு பாதி தரம் நம்ம கொண்டு வந்துடலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கால்நடைகளை அறுக்கிறோம், விநியோகத்துக்கு போகுது, நுகர்வோர் வாங்குறாங்க. இதில் வந்து குறிப்பாக நம்ம பார்க்கணுன்னா எவ்வளோ மணி நேரத்தில் நம்மளால் விநியோகம் செய்ய முடியுதுங்கிறது நம்ம குறிப்பாக பார்க்கணும். இது வந்து ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து விநியோகம் செஞ்சிட முடியும். கால்நடையை அறுத்து நம்ம வந்து இறைச்சி பொருட்களாக மாற்றி நம்ம வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சிறு கிராமங்களில், நகரங்களில் இது சாத்தியக்கூறு. இதே இது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மாதிரி இடங்களில் வந்து இது வந்து சாத்தியக்கூறு இல்லை. இறைச்சிக்காக கால்நடைகளை அறுக்கணுன்னாலே, தரத்தை மேம்படுத்தணுன்னாலே அதுக்காக அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் தான் நீங்கள் வந்து இறைச்சியை வந்து பதப்படுத்தணும். ஸோ பதப்படுத்தணும்னா அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட கால்நடை இறைச்சி கூடங்களில் தான் வந்து நீங்கள் வந்து இறைச்சியை வந்து பதப்படுத்தணும். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? அப்படி கிடையாது. நினச்ச இடத்துல வெட்டிடுறோம். மரத்தடியில் இடம் இருந்தாலும் நம்ம அங்கே வெட்டி விநியோகம் செய்கிறோம். நம்ம இப்படி செய்யும்போது நம்ம வந்து தர கட்டுப்பாடுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தர நிர்ணயங்களை நிர்ணயிக்க முடியாது. அதனால் நம்ம தான் மதிப்பு இழக்கிறோம். அதனால் வந்து குறிப்பாக வந்து கால்நடைகளை வந்து எங்கே அங்கீகாரமான இடங்கள் இருக்குதோ அங்கே தான் நம்ம அறிவிக்க கொடுக்கணும். அதுவும் குறிப்பிட்ட வயசில் தான் நம்ம கொடுக்கணும். 9 மாதம் ஆனால் தான் நம்ம வந்து வெள்ளாடுகளை வந்து அறுவைக்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இறைச்சியோட அளவு அதிகமாக இருக்கும், நுகர்வோருக்கும் தேவையான சத்துள்ள ஒரு இதாகவும் நமக்கு கிடைக்கும். இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஏன் 4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம விநியோகம் செய்யணும்னு சொல்கிறோன்னா, 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை அதிகமாயிரும், நம்ம இறைச்சியோட தரம் பாதிக்கப்படும். இதே இது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 2 விதமாக வச்சுருப்பாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து சதை தான். அதே இது வந்து ரைகர்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை தாண்டின பிறகு தான் இறைச்சியாக மாறுது. ஸோ வெளிநாட்டில் உள்ள நுகர்வோர்கள்லாம் வந்து இறைச்சியை தான் உண்றாங்க. நம்ம வந்து 4 மணி நேரத்துக்குள்ளே உண்ணுற பழக்கம் இருக்குது. அது வந்து தவறு கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து நகர்ப்புறங்களில், பெரிய நகரங்களில், சென்னை, கோயம்புத்தூர் அது மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அறுவை செஞ்சு அந்த 4 மணி நேரம் 6 மணி நேரத்துக்குள்ளே விநியோகம் செய்ய முடியாது. கரெக்டாக வந்து அவங்க விநியோகம் செய்யும்போது அது வந்து கரெக்டான ரைகரில் இருக்கும். ஸோ வாங்குறவங்களுக்கும் லாபம் கிடையாது, தரமும் நல்லா இருக்காது, அந்த இறைச்சி வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் வந்து 24 மணி நேரம் குளிர்நிலையில் வச்சு அடுத்த நாள் பதப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களே சோதித்து பாருங்கள். அதை வேணால் இன்றைக்கி வாங்கிட்டு போங்க கறியை, ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரிட்ஜில் மேலே அடுக்கு இல்லை, கீழே அடுக்கில் வைங்க. கீழே அடுக்கில் வச்சு அடுத்த நாள் சமைச்சு பாருங்கள், அந்த கறி வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன சோதனை தான். அது நீங்களே நீங்கள் பார்த்துக்கலாம், தரத்தை நம்ம எப்படி மேம்படுத்தலாங்கிறது. தரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, எப்படி நம்ம பொருளை விநியோகம் பண்ணுறோங்கிறத குறிப்பாக நம்ம அதில் இருக்கணும். இது போக மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறது பார்க்கும்போது இன்றைக்கி வந்து கால்நடைகள் இருக்குது, இறைச்சி கூடங்கள் இருக்குது, இறைச்சி கடைகள் இருக்குது. இறைச்சி கடையை நம்ம மாற்றுவோமா என்றைக்காவது? மாற்ற மாட்டோம். ஏன்னா நம்பகத்தன்மை தான். அங்கே போய் நம்ம என்ன பார்ப்போம், ஆட்டு தலையை வச்சுருக்கிறானா வால் வச்சுருக்கிறானான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது என்ன கேட்போம் நம்ம, தொடக்கறி இருக்கா, மார்பு கறி இருக்கா, முன்னங்கால் இருக்குதா, ஏன் மற்ற பாகத்தை கேட்குறது இல்லை அப்படின்னா நமக்கும் தெரியும், விநியோகம் செய்கிறதுக்கும் தெரியும் எதில் இறைச்சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி. இதே ஒரு மதிப்பு கூட்டுதல் தான். அப்படின்னா அந்த பாகங்கள் வாரி நம்ம பதப்படுத்தி அதை விநியோகம் செஞ்சால் நல்ல லாபம் வரும். இது வந்து நம்ம விவசாயிகளுக்கு நம்ம எதுக்காக சொல்கிறோன்னா, நம்ம வந்து அந்த இளம் வயதில் வெட்டுறனால இந்த இழப்புகளெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இந்த இழப்புகளிலிருந்து நம்ம மீறணும்னு சரியான வயசில் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு வந்து தரமும் நல்லாயிருக்கும், விநியோகம் செய்கிறவரும் அந்த மாதிரி விநியோகம் பண்ணுவார், வாங்க வர்றவங்களும் அவங்களுக்கு தேவையான பாகங்களை வாங்கி சமைச்சு பயன்பெறுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மதிப்பு கூட்டுதல். அடுத்த மதிப்பு கூட்டுதலுங்கிறது, இன்றைக்கி நம்ம நல்ல எளிதாக விற்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது, இறைச்சி பாகம். அந்த பாகத்துலேருந்து நம்ம வந்து பொருள் செஞ்சோம்னா அதில் வந்து லாபம் கிடையாது. இன்றைக்கி அயல் நாடுகளில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இறைச்சி பொருட்களை பற்றி பேசுவாங்க, சாசேஜ், பர்கரு, நகெட் அப்படின்னு பேசுவாங்க. அதே ஊரில் அவங்க வந்து தனிக்கறி வாங்கி சமைச்சு பார்க்குறாங்களாங்கிறது பார்க்கும்போது தனிக்கறியோட விலை வந்து பொருட்களோட அதிகம். அதுக்கு காரணம் என்னென்னா, எதை எளிதாக விற்க முடியாதோ அந்த பாகங்கள்லேருந்து தான் அவங்க இறைச்சி பொருட்களை செய்வாங்க. ஸோ அப்படின்னா இது அதிகமாக நமக்கு கிடைக்கணுன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல பதப்படுத்தணும் எல்லாத்தையும்.
ஒரு இடத்துல பதப்படுத்தி நம்ம வந்து கடைகளுக்கு நம்ம பிரித்து கொடுத்தோம்னா இதை மாதிரி உபரி இறைச்சி, அதாவது எளிதாக விற்க முடியாதுல பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி இருக்குது. வயிற்று பகுதி கறி வந்து உங்களுக்கு சவ்வு மாதிரி இருக்கும், அது யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. கழுத்து கறி இருக்குது, அதுவும் அதே மாதிரி ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ இதை மாதிரி பாகங்களை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஏமாற்றி நுகர்வோருக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. அதை தனியாக எடுத்து அதுலேருந்து இறைச்சி பொருட்கள் செஞ்சு அதுலேருந்து அதிக லாபம் பெறலாம். இதுதான் வந்து உண்மையான மதிப்பு கூட்டுதல் ஆகும். இது இறைச்சி பொருட்களை பார்த்தீங்கன்னா, மதிப்பு கூட்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா சாசேஜ்னு சொன்னால் அதை தமிழில் குழலப்பம்னு சொல்லுவோம். இறைச்சி பிட்டுன்னு சொல்கிறது பர்கர்ஸ்க்கு நடுவில் வைக்கக்கூடிய பேட்டிஸ், அதான் வந்து இறைச்சி பிட்டு. பிறகு கைமா செய்யலாம், கட்லெட்ஸ் செய்யலாம், அது மாதிரி இறைச்சி வடை செய்யலாம், கறி உருண்டை செய்யலாம், எலும்பு சூப்பு செய்யலாம். இதெல்லாம் வந்து நமக்கு இறைச்சி பாகத்திலிருந்து நம்ம எடுத்து இறைச்சிலேருந்து செய்யக்கூடிய பொருட்களை நான் இப்போ வகைப்படுத்தியிருக்கிறேன். இதில் எது வந்து எளிதாக விற்க முடியுங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதில் குறிப்பாக வந்து விற்கிறதோட நம்ம வந்து நமக்கு தேவையான சுவைகளை ஏற்படுத்தி நம்ம வந்து விற்கிறதுக்கான தொழில்நுட்பத்தை நம்ம கையாளணும். அதான் வந்து ரொம்ப குறிப்பாக முக்கியம். இது எப்படி செய்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே செய்முறைங்கிறது வந்து நீங்கள் எளிதாக கற்றுக்கலாம். ஆனால் யாருக்கிட்ட போய் எந்த பொருளை விற்கிறோங்கிறது, எந்த நேரத்தில் விற்கிறோங்கிறது வந்து ரொம்ப குறிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே இறைச்சி பொருட்களாக தயாரிக்கணும்னா அதில் வந்து இறைச்சியோட சதவீதம் வந்து 50% இருந்தால் அந்த இறைச்சியோட பொருளோட தரம் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம இறைச்சியும் இருக்கிற ஒரு பொருளாக தயாரிக்கணும். இப்போ சமோசாலாம் பார்த்தோம்னா நம்ம நிறைய நாள் வந்து பப்ஸு பார்த்தோம்னா அதில் வந்து நிறைய நாள் நம்ம இறைச்சி துண்டு தேடி பார்ப்போம், இறைச்சி துண்டு இருக்கா இல்லையான்னு. அதாவது மினிமம் வந்து ஒரு 10% வந்து இறைச்சி இருக்கணும். அப்போ தான் இறைச்சி கொண்டு ஒரு பொருளை நம்ம விற்கலாம். ஆனால் நல்ல தரம்னு சொன்னீங்கன்னா 50% வந்து இறைச்சி அதோட பங்கு அதில் இருக்கணும். இருந்தால் தான் வந்து உங்களுக்கு நல்ல தரமானது இருக்கும். ஸோ எந்த கால்நடையாக இருக்கிறோமோ அந்த கால்நடையிலேருந்து எவ்வளோ சுகாதாரமான இறைச்சி எடுக்கிறோமோ அதில் எளிதாக விற்கப்பட முடியாத பாகங்களை நம்ம எடுத்து சுகாதாரமான முறையில் நம்ம வந்து பொருள் தயாரித்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இறைச்சி பொருள் நம்ம தயாரிக்கலாம். அது மூலம் மதிப்பு கூட்டி நம்ம லாபமும் அதிகமாக பெறலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குளிர்நிலைன்னு நான் சொல்கிறது 0 டிகிரி. அதே இது வந்து உறைநிலைன்னு சொல்கிறது -18 டிகிரி. இந்த இறைச்சியை வந்து நீங்கள் வந்து 0 டிகிரியில் வச்சிங்கன்னா 3 நாள் நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். அதே இது உறைநிலைக்கு போயிட்டிங்கன்னா 9 மாதம் நல்லா வச்சுருக்கலாம். அல்லது 6 மாதமாவது நம்ம நல்ல விதமாக வச்சுருக்கலாம் -18 உறைநிலையில். இறைச்சி பொருட்கள் எல்லாமே வந்து அதோட காலம் வந்து 3 மாதத்துக்கு நம்ம நல்ல விதமாக -18 டிகிரியில் வச்சு விநியோகம் செய்யலாம். இதான் வந்து நீங்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. எப்படி செய்கிறோங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு அதிகமாக சேர்க்கணுமா, காரம் அதிகமாக சேர்க்கணுமா, எதை மாதிரி இதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் குறிப்பாக நீங்கள் மதிப்பு கூட்டுறதில் நினச்சோம்னா எளிதாக விற்க முடியாத பொருட்களை எடுத்து அந்த பொருட்களில் அந்த இறைச்சி பாகங்கள்லேருந்து இறைச்சி பொருள்கள் செஞ்சு அதிக மதிப்பு கூட்டி லாபம் பெறணும். குறிப்பாக நம்ம நினைவு வச்சிருக்க வேண்டியது நல்ல தரமான கால்நடைகள், தரமான இறைச்சி, சுகாதாரமான முறையில் பதப்படுத்தி இறைச்சி பொருட்கள் தயாரித்தோம்னா அதிக லாபம் பெற்று சந்தோஷமாக இருக்கலாம்.
இதுவரை மதிப்பூட்டிய வெள்ளாட்டு இறைச்சி பொருட்கள் தயாரித்தல் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் R.நரேந்திரபாபு அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள். என்ன புள்ள, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
கேட்டுக்கிட்ட வெண்பா, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இவங்க சொன்ன விவரங்க அம்புட்டும் எம்புட்டும் ஆச்சரியத்தை தரக்கூடியதா இருந்தது. இந்த முறைகளை கையாண்டா நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் போல இருக்கே.
முத்தழகு, இனிமேல வெள்ளாட்டை வளர்க்கறத பத்தி நீ நினைச்சு பாத்தீனா ஆடுகளை இத மாதிரி மதிப்பூட்டி அதை விக்கிறத பத்தி மட்டும்தான் நீ யோசிச்சு பார்க்கணும்.
நிச்சயம் வெண்பா, இந்த விவரங்களை முதல்ல போய் என் அத்தை கிட்டயும் மச்சான் கிட்டயும் சொல்லணும். இதுக்கான வேலைகளை நாளைக்கே நாங்க ஆரம்பிக்க போறோம்.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில், ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய், எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான், தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயிர்வகை பயிர்களில் நோய் மேலாண்மை.
பயறு வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயறு வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரை தாக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சாம்பல் நோய். இந்நோய் எரிசிஃபே ஃபாலிகோனி என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலையில் அதிகம் காணப்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் சாம்பல் நிற பொடித்திட்டுகள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுகள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளை தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்த பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளின் மேல் பாலின கலப்பு வித்தாக வாழும். சாம்பல் நோய் பூசணத்திலிருந்து வெளிப்படும் கொனிடியா வித்துக்கள் மூலம் வேகமாக பரவும். மேலாண்மை முறைகள். ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்குதலில் இருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடிசாறு அல்லது வேப்ப எண்ணெய் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். இலை புள்ளி நோய். இந்நோய் செர்கோஸ்போரா கேன்சன்ஸ் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள்: அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மையப்பகுதியும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். மேலாண்மை முறைகள். நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். காற்றின் மூலம் பரவும் இரண்டாம் நிலை பூசண வித்துக்கள் பரவுவதை தடுக்க உயரமாக வளரக்கூடிய கம்பு அல்லது சோளம் பயிரிடலாம்.
நிலத்தில் பயிர் கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுவதால் நோய் தாக்குதல் குறையும். நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது மேங்கோசெஃப் மருந்துகளை 10 நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக துரு நோய். இந்நோய் யூரோமைசிஸ் ஃபேசியோலிட்டிஃபிகா என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெப்ப நிலைகளில் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை உண்டாக்கும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இது ஒரு தாவர வாழ்க்கை சுழற்சி பூசணம் ஆகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளில் மறுதோன்று துருநோய் வித்துக்கள் மற்றும் கருந்தூறு வித்துக்கள் மண்ணில் தங்கி வாழும். இதன் மேலாண்மை முறைகளாவன: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெஃப் அல்லது புரோபிகோனசோல் தண்ணீர் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக துவரையில் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாடல் நோய். இந்நோய் ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம் வகை உடம் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகளாவன: மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருத்தல், குறைந்த மண்ணின் வெப்பநிலை மற்றும் தாவர முதிர்ச்சி அதிகரிப்பது சாதகமாகிறது. 30% மண்ணின் நீர்பிடிப்பு திறனிலும் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 30 டிகிரி செல்சியஸ் வரையிலான மண்ணின் வெப்பநிலையிலும் பூஞ்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன: இந்நோய் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். கிளைகள் மற்றும் தண்டுகள் காய்ந்து செடி இறந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதன் மேலாண்மை முறைகளாவன: விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி அல்லது கார்பன்டாசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். கார்பன்டாசிம் 1 கிராம் 1 லிட்டருக்கு என்ற அளவில் பாதிக்கப்பட்ட செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள துவரையின் ரகங்களை பயிர் செய்யலாம். அடுத்ததாக மலட்டு தேமல் நோய். இந்நோய் துவரை மலட்டு தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. இந்நோய் 95% வரை இழப்பினை ஏற்படுத்தும். 1931 பீகார் மாநிலத்தில் முதன் முதலாக அறியப்பட்டது.
இந்நோய் பயிரின் இளம் பருவத்தில் தோன்றினால் விளைச்சல் கிடைக்காது. விதைத்த 45வது நாளில் தோன்றினால் காய்கள் உண்டாகாமல் செடிகள் மலடாக இருக்கும். நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் நிழல் மற்றும் ஈரப்பதம் வைரஸின் பெருக்கத்தை ஊக்குவிக்கும். காற்றில் ஈரப்பதம் 55 முதல் 60% 25 டிகிரி முதல் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கதகதப்பான சூழ்நிலையும் உகந்ததாகும். மேலும் பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் நோய் தீவிரம் அடையும். இதன் அறிகுறிகளாவன பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி அதிகப்படியான தழை வளர்ச்சியுடன் இலைகள் சிறுத்தும் வெளிரியும் தேமல் அறிகுறிகளுடனும் ஒரு புதர் போல காட்சியளிக்கும். இதனால் பூ பிடிப்பது முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ பாதிக்கப்பட்டு மலட்டுத்தன்மை ஏற்படும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்நச்சுயிரி எரியோஃபிட் சிலந்தி மூலம் பரவும். மேலும் வயலில் உள்ள பாதிக்கப்பட்ட துவரை மற்றும் களை செடிகளில் தங்கியிருந்து பரவும். இதன் மேலாண்மை முறைகளாவன பயிரின் ஆரம்ப நிலைகளில் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் ஃபெனாசாகுயின் மருந்தை தெளிப்பதன் மூலம் எரியோஃபிட் சிலந்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தி நோய் பரவலை தடுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் முங்ஃபின் மஞ்சள் தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் குளிர்ந்த காலநிலையில் இந்நோயின் தாக்கம் மிகவும் அதிகரிக்கும் மற்றும் வெப்பமான காலநிலையில் மறைந்துவிடும். வெள்ளை ஈ இனப்பெருக்கத்திற்கு சாதகமான சுற்றுச்சூழல் இருந்தால் இந்நோய் தாக்குதலுக்கு சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றி அளவில் பெரியதாகி ஆழ்ந்த மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். மேலாண்மை முறைகள். பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த 45 நாட்கள் வரை அகற்ற வேண்டும். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டு பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாக்ளோபிரிட் 70 WS பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். நோய் பரப்பும் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாக்ளோபிரிட் 17.8 SL அல்லது மித்தைல் டெமட்டான் அல்லது டைமெத்தோயேட் தெளிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.